பாட்டி மயங்கி விழுந்ததும் அவசரமா ஹாஸ்பிட்டலுக்கு போனதுல பேக விட்டுட்டு போயிருக்காங்க. அந்த நேரத்துல எல்லாம் யோசிச்சுட்டு இருக்க முடியுமா?
யோசிக்கணும்க்கா.
அந்த டாக்குமெண்ட் அவன்கிட்ட இருக்கிறதும் ஒரு வகையில நல்லதுக்கு தான்.
நல்லதுக்கா? என்ன காவேரி சொல்ற?
ஏய் அதான்டி, ஏன்டி அப்படி சொல்ற?
நான் நினைக்கிற மாதிரி பசுபதி அந்த டாக்குமெண்ட்டை வச்சு மூவ் பண்ணான்னா அவன் ஈஸியா மாட்டிப்பான்.
ஏய் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுடி.
அக்கா, பாண்ட் பேப்பர்ல அப்பா சைன் போட்டு காசு வாங்கினதா சொல்றான்ல, அது கூட ஏதாவது ஃபோர்ஜரி பண்ணி ப்ரூவ் பண்ணிடுவானே வச்சுக்கலாம். ஆனா நம்ம வீட்டோட டாக்குமெண்ட்ட அப்பாவே அவன்கிட்ட கொடுத்தா மாதிரி ஒரு ஆர்குமெண்ட் அவன் சைடுல இருந்து வச்சா.